ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. நம்ம இன்னைக்கு வாசி யோகத்தில் குழந்தையும் தெய்வமும். இந்த குழந்தைங்கிற ஒரு பாக்கியம், குழந்தை செல்வம் அப்படிங்கிறது கடவுளோடு ஏன் வந்து ஒப்பிட்டு சொல்கிறாங்க? அப்போ குழந்தைக்கும் கடவுளுடைய அந்த ஒரு அருளாசி இருக்கா அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு சிந்திக்கலாம். ஒரு குழந்தை ஒரு தாயினுடைய கருவறையில் சிசுவாக தரிக்கும் போதே அது யார் தாய் தந்தையாக வரணுங்கிறத கடவுள் முடிவு பண்ணி தான் அந்த குழந்தைய அந்த தாய் தந்தைக்கு குழந்தையாக கொடுக்குறார். அதே போல தான் அந்த குழந்தையும் தன்னுடைய கர்ம வினைக்கு தக்கவாறு தான் தாய் தந்தை அமையும். இந்த ரகசியத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அப்போது ஒரு குழந்தை வந்து தெய்வத்தன்மையோடு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, தெய்வத்தினுடைய குணம் அத்தனையும் அந்த குழந்தை பருவத்தில் அதுக்கு கடவுள் வந்து தன்னுடைய அந்த ஒரு ஞானத்தை கொடுத்துருப்பார். பிறக்கும் போதே கடவுள் எல்லா ஞானத்தையும் அந்த குழந்தைக்கு கொடுத்து தான் படைக்கிறார். மனிதனுடைய அந்த ஒரு ஞானமானது குழந்தை கருத்தரிக்கும் போதே அதுக்கு முழுமையாக வந்து கடவுள் கொடுத்து தான் அனுப்புகிறார். இப்போ பிறந்த குழந்தை ஏன் அழுகுது? பிறந்த உடனே அழுகணும். அந்த அழுகையில தான் இந்த பிரபஞ்சம் அதுக்கான தேவையை படைக்கும். அழுத பிள்ளைக்கு பால் உண்டுன்னு சொல்கிறாங்களே இல்லையா? அப்போ அந்த தெய்வம் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை அந்த குழந்தை அழுத மறுகணமே தாயினுடைய மார்பகத்தில் பால் சுரக்கும். இதுதான் அந்த தேவைக்கு கடவுள் படைக்கிறான். அந்த அன்பு, கருணை, இரக்கம், மன்னிப்பு, சகிப்புத்தன்மை, இது அத்தனையும் கடவுளுடைய குணம். இந்த குணங்கள் அத்தனையும் அந்த குழந்தைக்கு இருக்கும். அதை எப்படி நாம் வந்து தெய்வத்தன்மையோடு ஏன் ஒப்பிடுறாங்க அப்படின்னா, இந்த குழந்தை ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டே இருக்கும். பிறந்த குழந்தை தான், கண்ணு கூட முழிக்காது. ஆனால் அதனுடைய புன்முறுவல் முகத்தில் அப்படியே அது பாட்டுக்கு அழகாக அது ஒரு உலகத்தில் அப்படியே சிரிச்சிட்டு இருக்கும். அப்போ அங்கே யாரோட அது சிரிக்குது? யார் அதுக்கு அந்த ஒரு ஞானத்தை அங்கே அந்த நேரத்தில் அது கொடுத்திட்டு இருக்காங்க? அதுதான் படைச்சவன்.
அந்த ஞானங்கள் அத்தனையுமே நம்ம கொடுக்கறதில்ல. நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் குழந்தைக்கு நான் தான் வந்து கல்வி போதிக்கிறேன், நான் தான் வந்து நல்லது கெட்டதை சொல்லித்தரேன்ட்டு. அப்படிலாம் இல்லை. கடவுள் ஏற்கனவே அனைத்து பாக்கியங்களும் அந்த குழந்தைக்கு கொடுத்து தான் படைக்கிறான். பத்து மாதம் ஒரு தாயினுடைய கர்ப்பப்பையில் பனிக்குடத்தில் தண்ணிக்குள்ளே வளர்த்துறான். எவ்வளவு பாக்கியம்! அந்த குளிர்ச்சி இறைவனுடைய குளிர்ச்சி. அந்த குளிர்ச்சி ஞானம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல். வயிற்றுல பத்து மாதம் அந்த குழந்தை இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு உயிர் இருக்கா? இது ஒரு கேள்வி. குழந்தைகளை பெற்றெடுத்த தாய்மார்கள் பத்து மாதம் அந்த வயிற்றுல சுமக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு உயிர் இருக்கா இல்லையா? உயிர் இருந்தால் தாங்க வளரும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் உண்மையிலேயே அந்த குழந்தைக்கு வந்து இயக்கம் இருக்காது. உள் உறுப்புகள் படைக்கப்பட்டுட்டு தான் இருக்குமே தவிர முழுமையாக இயங்காது. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், குழந்தை வந்து பதைக்குது, ஏழாவது மாதம் எட்டாவது மாதத்தில் குழந்தை வந்து வயிற்றுல உதைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தை கையும் காலும் கட்டப்பட்ட நிலையில தான் அது அப்படியே சிசுவாக மிதந்துட்டு இருக்கு தண்ணிக்குள்ளே. உயிர் வேணும்னா முதல்ல என்ன தேவைப்படும்? நான் உயிரோடு இருக்கிறேனாங்கிறத எப்படி உணரலாம்? மூச்சு காற்று, காற்று உயிர், அதுக்கு பேரே உயிர் மூச்சுங்கிறான். இந்த குழந்தை எங்கே இருக்குது? தாயினுடைய கர்ப்பப்பையில் பனிக்குடத்தில் தண்ணிக்குள்ளே இருக்குது. தண்ணிக்குள்ளே சுவாசம் நடக்குமா? ஒரு சுவாசம் போனால் என்ன ஆகும்? குழந்தை இறந்துரு. அப்போ எப்படி அங்கே உருவாகுது? அதுதான் கடவுளுடைய ஒரு பாக்கியம். அது ஒரு சிசு தான், இன்னும் அதுக்கு உயிர் கொடுக்கல. இந்த உடல் எப்படி ஞான குழந்தையாக பிறக்கணுமோ அதுக்கான ப்ராசஸ் நடந்து கண்ணு, காது, மூக்கு, வாய், தண்டுவடம் தான் ஃபஸ்ட்டு உருவாகும். ஒரு குழந்தைக்கு முதல்ல உருவாகிறது தண்டுவடம். அந்த தண்டுவடத்திலிருந்து தான் விலா எலும்புகள் ஒவ்வொன்றும் படைக்கப்பட்டு அதுக்குள்ளே தான் ஒவ்வொரு ஆர்கனும் உருவாகும். நுரையீரல், கல்லீரல், சிறுநீரகம், இருதயம், மண்ணீரல், இந்த மாதிரி ராஜ உறுப்புகள் எல்லாம் படைக்கப்பட்டு கடைசியாக அது ஒரு அழகான ஒரு உருவமாக கருவில் வந்து தரிக்கும். ஏழாவது மாதம் ஏன் வளகாப்பு வைக்கிறாங்க அந்த குழந்தைக்கு? ஒரு தாய்க்கு வந்து வளகாப்பு பண்ணுறாங்க ஏழு மாதத்தில். ஏன் அப்படின்னா அந்த ஏழாவது மாதம் காது வந்து முழுமையாக வளர்ச்சி அடையும் அந்த குழந்தைக்கு. இதை பாருங்கள், சித்தர்கள் எவ்வளவு ஞானத்தோடு அதை கண்டு அதுக்கு ஒரு சம்பிரதாயத்தை கொடுத்து அந்த வளையல் போட சொல்கிறக்கூடிய காரணம் எதுக்கு அப்படின்னா, வளை காப்புன்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் வந்து காப்பு. யாருக்கு? குழந்தைக்கு, தாய்க்கு இல்லை. அப்போ அந்த குழந்தைக்கு என்ன பாதுகாப்பு அங்கே நடக்குது அப்படின்னா, இந்த காதுன்னு சொல்லக்கூடியது தான் நாதம்.
நாதத்தை வந்து கேட்க ஆரம்பிக்கணும் முதல்ல. அப்போ அதுக்கு தான் வந்து இந்த கடவுள் வந்து காதை படைச்சிருக்காரு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலைன்னு சொல்லி ஏன் காதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான்னா, கடவுளுடைய நாதமாக அவன் எப்படி படைக்கிறாங்கிற அந்த சத்தத்தை கேட்கக்கூடிய கருவி தான் காது. அப்போ அவ்வளோ முக்கியத்துவம். அப்போ ஏழாவது மாதத்தில் காது வந்து முழுமையாக வளர்ச்சி அடைஞ்சிரும். அப்போ எடுத்த உடனே ஒரு பெரிய சப்தத்தை அந்த குழந்தை பிறந்த உடனே கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அந்த சப்த உணர்வு காதுக்கு ஒரு ஒலியை கொடுக்கணும். அதுக்காக தான் கண்ணாடி வளையல் வந்து வளகாப்புக்கு பயன்படுத்துவாங்க. இன்றைக்கி அதெல்லாம் மாறி போய் நிறையா பிளாஸ்டிக் வளையலும் போடுறாங்க. அந்த கண்ணாடி வளையல் வந்து சிறு சிறு அந்த சப்தம் அது அப்படியே அந்த கிங்கினின்னு சொல்லி அந்த சப்தம் வந்து காதில் லகுவாக கேக்கு கேட்டு அது சந்தோஷப்படும். அந்த காதுக்கு அந்த கேட்கும் திறன் மென்மையாக போய் முதல்ல சேரும். அது அந்த குழந்தைக்கு கிட்னியும் அந்த காதுக்கு நல்ல பலத்தை கொடுக்குங்கிறதுக்காக தான் ஏழாவது மாதம் வந்து வளகாப்பு பண்ணுறோம். அதே போல் அந்த குழந்தை ஞானங்கள் வந்து நீங்கள் பிறந்த உடனே ஒரு உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு வயசு ஒரு நாலு வயசு குழந்தை இருக்குன்னு வச்சுங்க. ஒரு குழந்தைய அப்பா அடிக்கிறாரு, திட்டுறாரு, அந்த குழந்தை அழுகுது. எதிரில் பார்த்திட்டு இருக்கிற குழந்தை அந்த குழந்தை அழுகிறத பார்த்துட்டு இந்த குழந்தையினுடைய கண்ணில் தண்ணி வரும். அப்போ இந்த இரக்கம் அப்படிங்கிறத நாம் சொல்லி கொடுத்தோமா? அந்த ரெண்டு வயசு மூணு வயசு அஞ்சு வயசில் இதுதான் இரக்கம், ஒருத்தர் அடித்தா நீ அழுகுன்னு நம்ம சொல்லித்தரமா? இல்லை. அந்த இரக்கம் கருணை அன்புலாம் ஆல்ரெடி இறைவன் கொடுத்துட்டான். அதை பார்க்கும்போது அந்த கடவுளுடைய குணம் வெளிப்படுது. அதே மாதிரி ஒரு பொருள் நீங்கள் எதை கேட்டாலும் சாப்பிட்டுட்டு இருக்கிற பொருள் இன்னொரு குழந்தைக்கோ இன்னொருத்தருக்கோ கொடுக்கும். அதே மாதிரி ஒரு சண்டை ஏதாவது ஒரு சத்தம் போட்டாங்க அப்படின்னா அது உடனே மறந்துடும். அடுத்த கணமே அது வந்து மன்னிச்சுட்டு மற்ற குழந்தைகளோட சேர்ந்து விளையாடும். அப்போ இது எல்லாமே என்ன, யார் இதெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னா கடவுள் ஏற்கனவே அந்த ஞானத்தை கொடுத்து தான் அந்த குழந்தையை படைக்கிறார். அதனால தான் தெய்வத்தன்மை நிறைந்த குழந்தை, எந்த குறைபாடு இல்லாமல் எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் மிகச்சரியாக அந்த குழந்தைய கடவுள் படைக்கிறார். அப்போ இந்த தன்மை வந்து அந்த குழந்தைக்கு இருக்கிறதுனால தான் குழந்தையும் தெய்வமும் ஒன்று. அந்த கண்ணில் வரக்கூடிய அந்த ஒளி எல்லாத்தையும் கவரும். ஒரு சிறு சின்னதாக ஒரு ஒரு அழுகை வந்தால் கூட நம்ம அத்தனை பேர் அதுக்கு பணிவிட செய்யணும். இதை கடவுள் கொடுத்த பாக்கியம். அந்த குழந்தை அந்த ஒரு அந்த ஒரு நடக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் அதுக்கு எலும்போ இல்லை வேற வந்து நரம்புகளோ பாதிக்காது. அவ்வளோ பாதுகாப்பாக அந்த குழந்தைய வந்து கடவுள் வச்சிருக்காரு. அந்த வளையும் தன்மை வந்து அந்த குழந்தைக்கு உண்டு. தொட்டிலிருந்து கீழே விழுந்தா கூட அது ஒன்றும் ஆகாது. அப்போ அந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு கொடுத்துருக்காரு.
அது பிறக்கும் போதே நகத்தோடு பிறக்குது. உண்மையிலேயே அந்த குழந்தை அங்கே உள்ளுக்குள்ளே அது வந்து இயங்கிட்டு இருக்குது அப்படின்னா இந்த நகம் பட்டா போடு அந்த பனி கூட உடஞ்சிரும். அது ஏழாவது மாதம் எட்டாவது மாதத்துலேயே அந்த உதைக்குதுன்னு சொல்லும்போது நகத்தோடு தான் அந்த குழந்தை இருக்கும். பனி கூட ரொம்ப லேசாக இருக்கும், நகம் பட்டா உடஞ்சிரும். அப்போ எப்படி இருக்குன்னா இப்படி கட்டி தான் இருக்கும், கையுங்காலும் இப்படி கட்டப்பட்ட நிலையில தான் அது அப்படியே சொர்க்க வாழ்க்கை. அந்த தண்ணியில் அவ்வளவு பாக்கியங்களும் கடவுள் வந்து படைச்சிக்கிட்டே இருப்பார். அதனால தான் குழந்தைக்கு வந்து தெய்வத்தினுடைய ஞானங்கள் அத்தனையும் இருக்கிறதுனால தான் நம்ம பார்த்தா வசியமாகறோம். அந்த குழந்தையை பார்க்கும்போதே எவ்வளோ ஒரு இறுக்கமான நிலையில் இருந்தாலும் மனசு வந்து லேசாகும், ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி. ஏன் அப்படின்னா அது இறைவன் கடவுளுடைய அம்சம். அதுக்காக நம்ம எல்லாரும் வேலை செய்வோம். லேசாக அழுதா கூட அம்மா கவலைப்படுவாங்க, அப்பா கவலைப்படுவாங்க, என்னாச்சோ ஏதாச்சோன்னு எல்லாமே. ஏன் அப்படின்னா அந்த குழந்தைக்கு அவ்வளவு பாதுகாப்பை கொடுத்தா நம்ம கடவுள் படைச்சிருக்காரு. அப்போ இந்த தன்மையை வந்து நாம் வந்து முதல்ல உணரணும். அதே போல் குழந்தையினுடைய அந்த ஒரு வினை பதிவு எப்போ வந்து வேலை செய்யும் அப்படின்னா, அந்த குழந்தை பருவங்கிறது ஒரு பதிமூணு பதினாலு வயசு வரைக்கும் கடவுள் தன்னுடைய பொறுப்பில் வளர்த்திட்டு இருப்பார். அதுக்கப்புறம்தான் அது ஏற்கனவே செஞ்ச வினைக்கு தக்கவாறு அந்த குழந்தை வந்து வேலை செய்யும். வினைப்பதிவு அப்போ தான் வேலை செய்யும். அது வரைக்கும் அது கடவுள் வந்து அந்த ஞானத்தை கொடுத்து முழுமையான அந்த ஒரு நன்மை தீமையை பிரித்து பார்க்கக்கூடிய தன்மை வர வரைக்கும் அந்த குழந்தையை தன்னுடைய பொறுப்பில் வளர்த்துவார். அப்போ அந்த தெய்வீக தன்மையான அந்த குழந்தை நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது நம்ம செஞ்ச புண்ணியம். பாவம் புண்ணியம் ரெண்டுக்குமே குழந்தை ஒரு காரணமாக இருக்கும். அந்த குழந்தை வீணுக்காகவோ இல்லை வந்து ஒரு ஏதோ பிறந்துச்சுங்கிறது கிடையாது, நம்முடைய வினைக்கு தக்கவாறு தான் குழந்தை அமையும். அந்த குழந்தையினுடைய கர்ம வினைக்கு தக்கவாறு தான் தாய் தந்தையும் தேர்வு பண்ணும். கடவுள் அப்படித்தான் ஒவ்வொன்றையும் படைக்கிறார். அப்போ இந்த தெய்வீக தன்மையான அந்த குழந்தையினுடைய அந்த ஒரு படைப்பு எல்லாத்தையும் ஈர்த்து பிடிக்கும். அதனால தான் அந்த தன்மை குழந்தைக்கு இருக்கிறதுனால அந்த குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. அப்போ நாம் என்ன உணர்ந்துக்கணும், நீங்கள் எந்த ஞானமும் அந்த குழந்தைக்கு கொடுக்க தேவையில்லை, நன்மை தீமையும் நம்ம சொல்ல தேவையில்லை, அதுக்கே தெரியும். அந்தந்த வயசு வரும்போது அந்த ஞானங்கள் இருக்குது. குழந்தைகிட்டிருந்து நம்ம தான் கற்றுக்கணும். உண்மையிலேயே ஞானம் அடையிறது என்னன்னா நம்ம கிட்ட இருந்து குழந்தை பெறதில்ல, குழந்தைகிட்ட இருந்து தான் நம்ம பெறுவோம். ஏன்னா குழந்தை தெய்வத்தினுடைய குணம் இருக்கும். நமக்கு அந்த குணம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிரும். நம்முடைய தேவைகள், நம்முடைய சந்தர்ப்ப சூழ்நிலை இதெல்லாம் மாறுபடும் போது அந்த இறைவனுடைய சிந்தனையும் இருக்காது, அந்த கடவுளுடைய தன்மையும் நம்ம நினைக்க மாட்டோம். ஆனால் குழந்தை அப்படி இல்லை, அது ஞானத்தோடு இருக்கும். அதை பார்த்தா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு புரியும்.
அப்போ ஞானத்தை கொடுக்கறது குழந்தை தான் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்கு. அதனால தான் குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. அதனால் ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த குழந்தைய பார்க்கும்போதெல்லாம் கடவுள் ஏதோ ஒரு பாக்கியத்துக்காக எனக்கு கொடுத்துருக்காரு, அதுகிட்ட நிறைய ஞானங்கள் கற்றுக்கிறதுக்கு வேண்டியிருக்கு. என்னை எங்கிட்டிருந்து எதுவுமே கடவுள் வந்து குழந்தைக்கு கொடுக்கல. ஏன்னா கடவுள் படைப்பாளன். ஏன்னா அத்தனையும் படைச்சு தான் அந்த குழந்தைய ஒரு முழுமையாக ஒரு ஞான குழந்தையாக கொடுத்துருக்காரு. அப்போ ஏன் என் பேச்சு கேட்க மாட்டேங்குது, ஏன் நான் நினச்ச மாதிரி நடக்கும்னா அது உங்களுடைய வினை. இப்போது குழந்தைன்னு ஒன்று வந்துட்டாவே அதுக்கு யார் பொறுப்பு அப்படின்னா நான் தான் பொறுப்பு. ஏன்னா என்னுடைய வினையை நீக்கிறதுக்காகத்தான் மனைவியாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும் எல்லாருமே வராங்க. அப்போ அந்த குழந்தை அப்படிங்கிறது மிகப்பெரிய பாக்கியம். அது ஒரு செல்வம்னு சொல்லிட்ட, குழந்தை செல்வம்னு சொல்கிறான். அப்போ அந்த குழந்தை செல்வம் அப்படிங்கிறது என்னுடைய வினைக்கு தக்கவாறு தான் வரும். முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த குழந்தையை எப்படி நாம் வந்து நேர்வழிப்படுத்தலாம், எப்படி வந்து அதுக்கு வந்து ஞானத்தை கொடுக்கலாம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை முறை தான் அந்த குழந்தைக்கான ஞானம். நீங்கள் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, குழந்தை கவனிச்சிட்டு தான் இருக்கும். அதுக்கு ஆத்மா இருக்குது. நம்ம என்ன செயல் செய்கிறோமோ அது கவனிக்க, அதுக்கு தக்கவாறு அது தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்திட்டு போகும். ஒரு குறிப்பிட்ட வயசு, ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு வரைக்கும் நம்மகிட்ட இருந்து கத்திட்டு இருக்கோம் ஒரு சில விஷயங்கள். பதினஞ்சு வயசுக்கு மேலே அது ஏற்கனவே எத்தனை ஜென்மம் எடுச்சோ அந்த பதிவுகள் படி தான் அது இயங்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம செஞ்ச புண்ணியத்துக்கு தக்கவாறு தான் ஒரு குழந்தை நமக்கு நன்மையாகிறது, நமக்கு வெறுப்பாக வர்றதுக்கு நாம தான் காரணம், அந்த குழந்தை இல்லை. அந்த குழந்தை கர்ம வினைக்கு தக்கவாறு நம்மளை தேர்வு பண்ணி கடவுள் அனுப்பிச்சிருக்காரு. அதனால் அந்த குழந்தை தன்மைங்கிறது மிகப்பெரிய பாக்கியம். அந்த குழந்தையை நீங்கள் பார்த்து கொஞ்சும் போதெல்லாம் உங்கள் பழைய அந்த கர்ம வினையெல்லாம் கரையும். குழந்தைகிட்டிருந்து ஞானங்கள் நம்ம நிறைய எடுத்துக்கணும். அதனுடைய பார்வை மட்டும் பாருங்கள், எந்த கள்ளங்கபடமும் இல்லாமல் அழகாக அது வானத்தான் பார்க்கும். எந்த குழந்தையும் வானத்தை தான் பார்க்கும். ஏன்னா அதுக்கான ரகசியங்கள் எல்லாம் அங்கே இறங்கிட்டு இருக்குது. அந்த கண்ணில் ஒளி வந்து பிறந்த குழந்தைக்கு நட்சத்திரங்கள் தெரியும் பகலில், அவ்வளோ பார்வை திறன் இருக்கும். அதனால தான் அந்த கண்ணு அவ்வளோ வசீகரத்தன்மை வந்து அந்த கண்களுக்கு உண்டு. அதே கண்கள் தான் நமக்கும் இருக்குது. ஆனால் நம்ம எல்லாமே பார்த்து பார்த்து பாவத்தை சேர்த்தி சேர்த்தி அந்த ஞானத்தன்மையை இழந்துட்டோம். அதுக்காக தான் வாசி பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அந்த பார்வையில் ஞானம் இருக்குது. அந்த பார்வை தெளிவு தான் உங்களுக்கு ஞா நாளைக்கு நாளை எனக்கு வாழ்க்கைக்கான ஞானம் இருக்குது. அதனால தான் ஞான கண்ணுன்னு சொல்கிறாங்க. ஸோ அனைவருமே இந்த ஒரு குழந்தைங்கிற அந்த ஒரு பாக்கியத்தை உணர்ந்து அந்த குழந்தையினுடைய அருள் எப்படி கடவுள் முழுமையாக கொடுத்துருக்காரோ அதே போல் நம்மளும் மாறணும். அதுக்கு அந்த கண்ணு தான் காரணம்.
பார்வையை மாற்றுங்கள்னு சொல்கிறாங்க. இந்த பார்வை ஒன்று தான் நம்ம பார்க்குற பார்வையில் வினை உருவாகிட்டு இருக்கு. அந்த குழந்தையினுடைய கண்ணை பார்க்கும் பொழுது அதில் தெய்வீகத்தன்மை இறங்கிட்டு இருக்குது. நம்முடைய கண்களில் அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இந்த குழந்தைக்கும் நமக்கு ஒரு வித்தியாசம். அதனால தான் குழந்தை தெய்வம்னு சொல்கிறோம், மனிதனை வந்து நன்றி கெட்டவன்னு சொல்கிறோம். சிந்திச்சு பாருங்கள். இந்த ஒரு ஞானம் வந்து உங்கள் குழந்தைகிட்ட இருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பெரிய பையனாக இருந்தாலும் சரிதான், அவங்ககிட்ட கடவுள் கொடுத்த பாக்கியம் கடவுள் அடையணும். நம்ம மூலமாக நம்ம குழந்தைய வந்து கடவுள் அடையிறதுக்காக வந்திருக்காரு. அப்போ நம்ம ஒரு கருவியாக இருக்கிறோம். அப்போ நம்ம எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஒவ்வொரு ஆத்மாவும் அந்த குழந்தை என்னுடைய குழந்தை அப்படிங்கிறத நம்ம மாறுதட்டி சொல்லிக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே அது உங்கள் குழந்தையா? சத்தியமாக கிடையாது. அது ஏற்கனவே பல தாய் பல ஆயிரம் தாய் தந்தையை கடந்து நமக்கு இந்த பிறவியில் ஒரு மகனாக வந்திருக்குது. ஏன்னா அந்த தாய் மூலமாக அந்த நிலையை அவங்க அடைய முடியல. ஒருவேளை நம்ம கூட அந்த புண்ணியம் பண்ணியிருக்கலாமே இல்லையா? அந்த குழந்தை ஞானம் அடையிறதுக்கு நாம் ஒரு கருவியாக இருக்கலாம். அதை நினச்சி நம்ம சந்தோஷப்படணும். தவறான வழியில் போகிற குழந்தைகளை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பிரார்த்தனை தான் அதை வழி நடத்தும். மன்னிப்பு தான் கேட்கணும். இறைவா, நான் ஏதோ தவறு பண்ணியிருக்கேன், அதனால தான் என் பையன் என் பொண்ணு தவறாக வழியில் போயிட்டுருக்காங்க, நான் மன்னிக்கப்பட்டேன்னா கண்டிப்பாக அவங்க வந்து மாறுவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை தான். நன்மை நடந்துச்சுன்னா ஓகே, சந்தோஷப்படுறோம். ஆனால் அதே ஒரு கெடுதல் நடக்கும்போது அந்த குழந்தை மேலே நம்ம தவறு சொல்கிறோம். அப்படிலாம் இல்லை. செய்த பாவத்துக்கு தக்க கூலி யார் மூலமாக வேணாலும் நம்மளுக்கு கிடைக்கும். அதை ஏற்றுக்கணும். அப்போ அந்த தெய்வத்தன்மை பொருந்திய அந்த குழந்தை எல்லா பாக்கியத்தோடு தான் நமக்கு வருதுங்கிறத நம்ம முதல்ல உணர்ந்து அந்த குழந்தைகிட்ட என்ன நம்ம கற்றுக்கலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம சிந்திக்கணும். நேர்வழி காட்டுறது கடவுள் தான். நிச்சயமாக அவர் நேர்வழி காட்டுறதுக்காகத்தான் அந்த ஆத்மாவை நம்ம வயிற்றுல கொடுத்துருக்காரு. ஸோ அந்த சிந்தனையை நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நாளைக்கு பார்க்கலாம். புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம பல நல்ல சிந்தனைகளை சிந்திக்கலாம். சரிங்களா? நன்றி.